அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, chandra kiraganam நிகழ இருக்குங்க. அதாவது 2024ஆம் ஆண்டுக்கான இரண்டாவது மற்றும் கடைசி chandra kiraganam அப்படின்னு சொல்லலாம். இந்த chandra kiraganam சூரிய கிரகணம் இது ஒரு அதிசயமான நிகழ்வு. இது மக்களிடையே நிறைய நம்பிக்கைகள் கொண்டிருக்கக்கூடிய ஒரு அதிசயம் அப்படின்னே சொல்லலாம். இந்த கிரகணங்கள் நடக்கும்போது இந்த விஷயங்கள் மட்டும் செய்யணும், இது போன்ற விஷயங்கள்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் கிரகண நிகழ்வு நடக்கும்போது சில ராசிக்காரங்களுக்கு நிறைய மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய பலன்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அவையெல்லாம் என்ன அப்படிங்கிறது தான் நாம் இப்போ தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த கிரகணமானது இந்த மாதம் நடக்க இருக்கு. இந்த மாதத்தில் அப்போது சில ராசிக்காரர்களுக்கு என்னென்ன மாற்றங்கள்லாம் ஏற்பட போகுது, இது நிறைய நல்ல பலன்களை கொடுக்க போகுதா அல்லது எச்சரிக்கை கொடுக்கக்கூடிய கிரகணமா, இவையெல்லாம் நாம் இந்த வீடியோவில் முழுமையான தகவலாக தெரிஞ்சுக்கலாம். வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வீடியோவை பார்க்கும்போது உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட பலன்களை முழுமையாக தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொள்ளுங்க. சரியான முறையில் நல்ல பரிகாரங்களோடு நல்ல பலன்கள் சொல்லப்படுகிறது. வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்களும் முயற்சி செய்து பாருங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையிலும் நல்ல பலன்கள் கிடைக்கும். சரி, நாம இப்போ கிரகணத்தை பற்றி பார்த்துட்டு இருக்குங்க. அதிலும் குறிப்பாக சந்திர கிரகணம் நடக்கிறது, அதை பற்றி நம்ம பார்த்துட்ருக்கோம். இந்த சந்திர கிரகணமானது கிரகண நிகழ்வு நடக்கும்போது நிறைய மாற்றங்கள், அதிலும் குறிப்பாக ராசிகளில் நிறைய மாற்றம் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. 2024ஆம் ஆண்டினுடைய கடைசி சந்திர கிரகணம் ஏற்படும் நாளில் கோவிலுக்கு செல்ல நிறைய பேர் பயப்படுவாங்க. பொதுவாகவே சந்திர கிரகணம் சூரிய கிரகணம் அப்படின்னாலே கோயிலுக்கு போகிறதுக்கு நிறைய பேர் யோசிப்பாங்க. கோவிலுடைய நடையும் சாத்தப்படும். வீட்டிலேயே வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லது. தேவையில்லாமல் வெளியில் செல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பாக கர்ப்பிணி பெண்கள் வெளியில் போகாமல் இருக்கிறது சிறப்பு என்று சொல்லப்படுது. இந்த கிரகணத்தில் யாரெல்லாம் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருக்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். கிரகணத்தின் மூலமாக என்னவெல்லாம் நடக்க போகிறது, எத்தனை மணி நேரம் நடக்க போகிறது, இந்தியாவில் இந்த சந்திர கிரகணம் தெரியுமா தெரியாதா, எந்த ராசிக்காரர்களுக்கு ஆபத்து, இதை அனைத்திற்கும் நம்ம பதிலாக இந்த வீடியோவை பார்க்கலாம். இந்த ஆண்டினுடைய இந்த சந்திர கிரகணம் இந்த மாதமான 18ஆம் தேதி நிகழ இருக்குங்க. இந்த கிரகணத்தால் இந்தியாவில் இந்த கிரகணத்தை காண முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க.
இந்த கிரகணத்தை பற்றி பார்த்தீங்க அப்படின்னா மேஷ ராசிக்காரர்களுக்கு சந்திர கிரகணத்தால் முக்கிய பணிகளும் காரியங்களும் சிறிய முயற்சியிலேயே நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. வருமானத்திற்கும் ஆரோக்கியத்திற்கும் எந்த விதமான குறையும் இவர்களுக்கு இருக்காது. அதே போல் உயர் அதிகாரியிடம் இருந்து அங்கீகாரமும் மரியாதையும் பெறக்கூடிய நேரமாக இந்த நேரம் இருக்க போகிறது அப்படின்னு மேஷராசிக்காரர்களுக்கு சொல்கிறாங்க. பணியில் இருக்கும்போது பதவி உயர்வு கண்டிப்பாக இவர்களுக்கு கிடைக்கும். அதே போல் வியாபாரத்தில் பெரிய அளவிலான லாபம் கிடைக்கும். இந்த கிரகணத்தின் மூலமாக அனைத்து காரியங்களும் மேஷராசிக்காரர்களுக்கு நடந்தேறும் அப்படின்னு சொல்லப்படுது. இதே போல ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த கிரகணத்தால நிலுவையில் இருக்கக்கூடிய வேலைகள் அனைத்தும் முடிவடையக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். உறவினர்கள் மூலமாக நல்லதொரு செய்தி வந்து சேரும். தொழில் வியாபாரத்தில் ஓரளவு முன்னேற்றம் ஏற்படும். பணிபுரியக்கூடிய சூழல் சாதகமானதாக இருக்கும். ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். மாணவர்களை எளிதில் வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக இருக்கும் கண்டிப்பாக. அதே போல் அடுத்ததாக கடகராசி. கடகராசிக்காரர்களுக்கு நிதி பிரச்சனைகள் தீர்ப்பதில் கவனம் செலுத்துவது ரொம்ப நல்லது. தொழில் வியாபாரத்தில் இருந்த சில பிரச்சனைகள் எதிர்பாராமல் தீர்க்கப்படும். ஆன்மீக சிந்தனை அதிகரிக்கும். வாழிய நண்பர்களிடத்தில் இருந்து எதிர்பாராத ஆதரவு கிடைக்கும். குடும்பத்தில் சாதகமான சூழல் நிலவும். ஆரோக்கியம் மிகவும் சாதகமானதாக இருக்கும். தற்செயலாக நல்ல செய்தி காதில் வந்து விழும் அப்படின்னே சொல்லலாம். அதே போல அடுத்ததாக கன்னிராசிக்காரர்கள். கன்னிராசிக்காரர்களுக்கு வெளிநாட்டில் வசிக்கக்கூடிய பிள்ளைகளால் எதிர்பாராத தகவல்கள் உங்களுக்கு நல்ல ஒரு தகவலாக வந்து கிடைக்கும். அதே போல் முக்கியமான காரியங்கள் குறித்த நேரத்தில் முடிவடையும். மேலும் கன்னிராசியினர் எடுத்த எந்த முயற்சியுமே வெற்றி அடையும். குடும்பத்தில் நல்லதொரு முன்னேற்றங்கள் ஏற்படும். நிதி விவகாரங்கள் சுவாரஸ்யமானதாக இருக்கும். தொழில் மற்றும் வேலைகளில் முன்னுரிமை அதிகரிக்கும் அப்படின்னே சொல்லலாம். அடுத்ததாக துலாம் ராசி. துலாம் ராசிக்காரர்களுக்கு மிகவும் திருப்திகரமான நாளாக இருக்க போகுது. நல்ல ஒரு முன்னேற்றத்தை அடையக்கூடிய காலகட்டமாக உங்களுக்கு இருக்கும். உடல் நலம் மற்றும் வருமானத்தில் எந்த பாதிப்பும் கிடையாது. மாணவர்களுக்கு எதிர்பார்த்த முன்னேற்றம் கண்டிப்பாக உண்டாகும். காதல் விவகாரங்கள் மகிழ்ச்சிகரமானதாக இருக்கும். திட்டமிட்ட பணிகள் திட்டமிட்டபடி முடிவடையும். நிதி பிரச்சனைகள்ல இருந்து மன அழுத்தம் வெகுவாக உங்களுக்கு குறையும். வருமானத்தை பெருக்கக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பாக நடக்கும். இதே போல அடுத்ததாக தனுசு ராசி. தனுசு ராசிக்காரர்களுக்கு தொழில் வியாபாரத்தில் நஷ்டம் ஏற்பட வாய்ப்பு இருக்கலாம். சின்ன சின்னதாக தான் இருக்கும். நீங்கள் பெரிதாக பயந்துக்க வேண்டாம். கவனமாக தொழில் மேற்கொள்வது நல்லது. உரிய நேரத்தில் வரவேண்டிய பணம் கிடைக்கிறதா என்று பார்த்துங்க. கண்டிப்பாக அதுக்கான வாய்ப்பும் இருக்கும். முக்கியமான பணிகள் விரைந்து முடிவடையும். உறவினர்களுடைய வருகையால் வீட்டில் ஒரு பண்டிகை காலம் போன்ற சூழ்நிலை உருவாகலாம். வேலை இல்லாதவங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கண்டிப்பாக அமையும். தூரத்து உறவினர்கள் மூலமாக நல்லதொரு திருமண உறவு அமையும். அதே நேரத்தில் மன அழுத்தம் மற்றும் எரிச்சல் வெளிப்படலாம். சிலருக்கு இது கஷ்டகாலமாக இருக்கலாம். ஆனால் நீங்கள் ரொம்பவே பயந்துக்க வேண்டாம். இந்த கிரகணத்தால் பெரிதாக எந்த விதமான பாதிப்பும் இல்லை. நம்ம இந்தியாவில் தெரியாது அப்படின்னு சொன்னாலும் இதனுடைய பாதிப்புகள் சிறு சிறு இடங்களில் இருந்து தான் இருக்கும். சில இடங்களில் நம்ம கவனமாக இருந்துக்க வேண்டியது இந்த நேரத்தில் 4 மணி நேரம் 5 நிமிடங்கள் இந்த கிரகணம் நீடிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வேத சாஸ்திரங்களின்படி இந்த நேரத்தில் எந்த நல்ல காரியங்களையும் செய்ய வேண்டாம், செய்ய மாட்டாங்க. அதே போல் இந்தியாவில் இந்த கிரகணமானது தெரியாவிட்டாலும் கூட இதனுடைய பாதிப்பு அனைவராலும் உணரப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. முக்கியமாக இந்த சந்திர கிரகணத்தால் குறிப்பிட்ட சில ராசிக்காரர்களுக்கு பல நன்மைகளும் வாழ்க்கையில் நிம்மதியும் கிடைக்கும். அவ்வாறு பலன் பெறக்கூடிய ராசிகள் யார் அப்படின்னு பார்க்கலாங்க. பொதுவாகவே ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் இந்த கிரகண நிகழ்வின் போது நிறைய மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாங்க. அந்த வகையில் நாம் மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த சந்திர கிரகணத்தால் எப்படி பலன்கள் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த நேரத்தில் மேஷராசியினரோட முக்கிய பணிகளும் காரியங்களும் அவர்கள் சிறிய முயற்சியிலேயே முடிவடையும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. வருமானத்துக்கும் ஆரோக்கியத்திற்கும் எந்த விதமான குறையும் இருக்காது. அதே போல் உயர் அதிகாரிகளிடம் இருந்து அங்கீகாரமும் மரியாதையும் பெறக்கூடிய நேரமாக இந்த நேரம் மேஷராசிக்காரர்களுக்கு இருக்க போகுதுங்க. பணியில் இருப்போருக்கு பதவி உயர்வு கண்டிப்பாக கிடைக்கும். வியாபாரத்தில் பெரிய அளவிலான லாபம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. நினைத்த அனைத்து காரியங்களும் மேஷராசிக்காரர்களுக்கு நடந்தேறும் என்று இந்த கிரகணத்தின் மூலமாக சொல்லப்படுது. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதே போல் மேஷம் என்றால் மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. சரி, அடுத்ததாக ரிஷபராசி. ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த சந்திர கிரகணத்தால் எப்படிப்பட்ட மாற்றங்கள் வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிலுவையில் இருக்கக்கூடிய வேலைகள் அனைத்தும் முடிவடையக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குங்க. உறவினர்கள் மூலமாக நல்லதொரு செய்தி வரும். தொழில் வியாபாரத்தில் ஓரளவு முன்னேற்றம் ஏற்படும். பணிபுரியக்கூடிய சூழல் சாதகமானதாக இருக்கும். ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். மாணவர்கள் எளிதில் வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த சந்திர கிரகணத்தின் மூலமாக நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் அடுத்ததாக கடகம் ராசி. கடகராசிக்காரர்களுக்கு இந்த நேரத்தில் நிதி பிரச்சனைகள் தீர்ப்பதில் கவனம் செலுத்துவது மிகவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. கூடுதல் வருமான முயற்சிகளில் அதிக கவனம் செலுத்துவது கடகராசிக்காரர்களுக்கு ரொம்பவே நல்லது. தொழில் வியாபாரத்தில் இருந்த சில பிரச்சனைகள் எதிர்பாராமல் உங்களுக்கு தீரும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் இந்த பிரச்சனை தீரவே இல்லையே அப்படின்னு நீங்கள் ரொம்ப நாளாக கவலைப்பட்டுட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த பிரச்சனையிலேருந்து உங்களுக்கு நல்லதொரு தீர்வு கிடைக்கும். ஆன்மீக சிந்தனை அதிகரிக்கும். பால்ய நண்பர்களிடமிருந்து எதிர்பார்த்த ஆதரவு கிடைக்கும். குடும்பத்தில் சாதகமான சூழல் நிலவும். ஆரோக்கியம் மிகவும் சாதகமானதாக இருக்கும். தற்செயலாக நல்ல செய்தி காதில் வந்து விழும் அப்படின்னு கடகம் ராசிக்காரர்களுக்கு சொல்லப்படுதுங்க. அதனால் உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது அப்படின்னு சொல்லலாம்.
அடுத்ததாக கன்னிராசி. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் கன்னிராசி அல்லது கடகம் ராசி அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ராசியை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. எப்போதுமே கிரகணம் நடக்கும்போது நிறைய ராசிகளுக்கு மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்னு பார்த்தோம். அதில் குறிப்பிட்டு ஒரு சிலருக்கு அது நன்மையான பலன்களாக இருக்கலாம், ஒரு சிலருக்கு அது கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லலாம். சாதாரணமாக கிரகணம் அப்படின்னு சொன்னாலே எல்லாருக்குமே ஒரு பயம் இருக்கும். இந்த நேரத்தில் நமக்கு எப்படிப்பட்ட விளைவுகள் வருமோ அப்படின்னு நினைப்பாங்க. அந்த வகையில் இப்போது ஒரு சில ராசிக்காரர்களுக்கு 18ஆம் தேதி நடக்க இருக்கக்கூடிய சந்திர கிரகணத்தில் என்னென்ன மாற்றங்கள் இருக்கும், என்னென்னலாம் செய்யணும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.